ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான 1 கிராம் கோல்டு ஆரம் தாங்க. பாருங்கள், சூப்பரான மாடலில் நல்ல ஃபினிஷிங்காக கட்டிங்லாம் அப்படியே பியூர் கோல்டாகவே புதுசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாடல் அசல் கோல்டு மாதிரியே செம்ம பீஸில் டாலர்லாம் பாருங்கள், நியூ பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்லாம் செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல குட்டி குட்டியாக டாட் வச்சு ஒரு ஜிம்கா மாடல்லே அழகாக வந்திருக்கு. அசல் கோல்டு மாதிரியே புத்தம் புதுசாகவே இருக்கும். அதுக்கு மேட்ச்டாக ஒரு ஜோடி ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நல்ல ஒரு முக்கால் பவுனுக்கு வரும். அப்படி அழகாக இருக்கும் இந்த ஸ்டட்டு. பார்க்கவே ரொம்ப லுக்காக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஆரம் நம்ம கடையில் மிக குறைந்த விலையிலே வந்திருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு போனாலே நல்ல சூப்பரான கோல்டு, எத்தனை பவுனு அப்படின்ற மாதிரி இருக்கும். செம்ம பீஸுங்க. கண்டிப்பாக வாங்க, குறைந்த விலையிலே வாங்கிக்கலாம். Thank you friends.